பெஸ்தாரி ஜெயாவில் 75 மில்லியன் ரிங்கேட் அரசாங்க ஒதுக்கீட்டில் தோட்ட தொழிலாளர்களுக்கு வீடமைப்பு திட்டம் அடிக்கல் நாட்டினார் பிரதமர். மலாக்காவில் மோசடி கும்பலின் வலையில் அடிக்கடி சிக்கும் அரசு ஊழியர்களில் ஆசிரியர்களும் அடங்குவர். குவாந்தானில் உணவு அனுப்ப சென்ற பெண் கொல்லப்பட்ட சம்பவம், 53 வயது சந்தேக நபர் கைது. தைப்பிங் ஏரி பூங்காவில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த மேலும் ஒரு மலைமரம் சாய்ந்தது. கிளிங்கிற்கு சோளம் கிடையாது. செப்பாங்கில் இனத்துவேச அறிவிப்பு அட்டையை வைத்த சாலையோர சோள வியாபாரி. தோட்ட தொழிலாளர்களும் சொந்த வீடுகளை கொண்டிருப்பதை உறுதி செய்யும் அரசாங்கத்தின் 75 மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கீட்டில் PRR Harmoni Madani Bestari Jaya குடியிருப்பு திட்டம் நனவாக உள்ளது. கூட்டரசு அரசாங்கம் 40 மில்லியன் ரிங்கேட்டும் மாநில அரசாங்கம் 35 மில்லியன் ரிங்கேட்டும் வழங்கிய நிலையில் பெர்ஜாயா கார்பரேஷன் 20 ஏக்கர் நிலம் வழங்கியது. குவாலஸ்லாங்கோரில் 5 தோட்டங்களை சேர்ந்த 245 குடும்பங்கள் பயன்பெறும் விதமாக இந்த வீடமைப்பு திட்டம் உருவாகிறது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமே இன்று நேரில் கலந்து சிறப்பித்தார். அவ்வீடமைப்பு திட்டமானது Ladang Mary, Ladang Nigel Carter, Ladang Bukit Tagar, Ladang Sungai Tinggi, Ladang Meja ஆகிய 5 தோட்டங்களையும் சேர்ந்த மக்கள் அனைத்து வசதிகளையும் கொண்ட சொந்த வீடுகளை கொண்டிருப்பதை உறுதி செய்யும் மடானி அரசாங்கத்தின் கடப்பாட்டை பிரதிபலிக்கிறது.
Jadi perubahan pentadbiran mengesankan dan ada tuntutan iaitu 245 keluarga pekerja ladang dari 5 ladang saya sebutkan tadi, tunggu puluhan tahun. Gaduh sana, <laughs> gaduh sini, tak boleh selesai. Ya. Tapi saya ucap terima kasih kepada bila Komeng jadi menteri, dia terus turun cuba selesaikan. <clears throat> Jadi golongan yang berpendapatan ni rendah juga. Ya. Pekerja estate, sebab tu kita kena bantu. Kalau di Kuala Lumpur, rumah orang kaya, kita tak ada bantuan. Tapi kalau di sini umpamanya seperti yang sudah tahu, tanah free. Terima kasih Tan Sri Vincent Tan. Kalau tidak, kos akan tinggi. Jadi perumahan seperti kita tahu, kalau projek perumahan bukan kecil. Nombor 1, pendidikan. Nombor 2, kesihatan. 10 bilion. Kemudian perumahan, kita lulus sebab 12.19 98 bilion ringgit. Bukan kecil. Ya. Boleh selesai? Tak boleh selesai. Kita baru kerja 2 tahun, ekonomi baru naik sikit pelan-pelan dan kita boleh bagi peruntukan ini. Tapi yang contoh yang baik ini juga ialah kerjasama swasta, kerajaan persekutuan, kerajaan negeri. Kalau kerajaan negeri macam bersama kita, macam kerajaan negeri Selangor, bawah Menteri Besar Saudara Amiruddin, jadi dia jadi mudah. You boleh runding, boleh bincang dengan baik, dan kerajaan negeri Selangor pula diurus dengan baik, ekonomi dia pun baik, jadi boleh bagi bantuan. Saya ingat setengah-setengah negeri ada tak boleh langsung satu sen pun tak boleh bagi. Jadi kena ingat itu. Sebab itu, siapa yang pimpin itu penting. Jadi, kawasan rumah tu kalau boleh tengok plan memang jauh lebih baik lah. Sebab dia ambil kira semua. Ya. Suasana rumah tu bagi yang elok bagi kita hidup.
இனிவரும் காலங்களில் தோட்ட குடியிருப்புகளுக்கான ஒரு முன்மாதிரி திட்டமாக இந்த PRR Harmoni Madani Bestari Jaya அமைய வேண்டும் என டத்தோஸ்ரீ அன்வார் விருப்பம் தெரிவித்தார். பல அமைச்சர்கள் மாறியும் முடியாத திட்டத்தை KPKT எனப்படும் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர் மிங் முடித்து காட்ட துணிந்திருப்பதையும் பிரதமர் பாராட்டினார். இவ்வேளையில் இக்குடியிருப்பு திட்டம் தோட்ட தொழிலாளர்களின் நீண்ட நாள் கனவு என்பதால் 18 முதல் 24 மாதங்களில் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக ஙா கோர் மிங் கூறினார். மேம்பாட்டு நிறுவனமாக PR1MA இருப்பதால் அதன் அனுபவம் இப்புதிய குடியிருப்பின் கட்டுமானத்தை குறித்த நேரத்தில் முடிக்க உதவும் என எதிர்பார்க்கிறோம். தரமான சொந்த வீட்டை கொண்டிருப்பது ஒவ்வொரு குடிமகனின் உரிமை. எனவே மலேசியர்களின் அக்கனவை நிறைவேற்றுவதில் தமதமைச்சு முழு மூச்சாக செயல்படும் என ஙா கோர் மிங் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் சிலாங்கூர் மந்திரி புசாரும் கலந்து கொண்டார். இந்த PRR தேரஸ் வீடமைப்பு திட்டத்தில் ஒவ்வொரு வீடும் தலா 3 படுக்கை அறைகள், 2 குளியல் அறைகள், வரவேற்பறை, சமையலறை, உணவருந்தும் அறை உள்ளிட்ட வசதிகளை கொண்டுள்ளது. KPKT அமைச்சு, நிதி அமைச்சு, சிலாங்கூர் அரசு ஆகியவற்றின் வியூக ஒத்துழைப்பின் வாயிலாக 75 மில்லியன் ரிங்கெட் செலவில் அக்குடியிருப்பு நிர்மாணிக்கப்படுகிறது. வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டதும் தலா 45,000 ரிங்கெட் விலையில் அவை விற்கப்படும்.
மலாக்காவில் மோசடி கும்பல்களால் அடிக்கடி பாதிக்கப்படும் பொது சேவை ஊழியர்களில் ஆசிரியர்களும் அடங்குவர் என தெரிய வந்துள்ளது. ஆசிரியர்கள் தவிர்த்து சுகாதார பணியாளர்கள், ராணுவ மற்றும் போலீஸ் வீரர்களும் அடிக்கடி மோசடிக்காரர்களால் குறிவைக்கப்படுகிறார்கள். மலாக்கா தெங்கா மாவட்ட போலீஸ் வர்த்தக குற்றப்புலனாய்வு துறையின் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது இஸ்வான் அலி அதனை தெரிவித்தார். கடந்த ஆண்டு மோசடிகளால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் 39 பேர். இதுவே 2023 35 பேர் பாதிக்கப்பட்டனர். இதனால் அவர்கள் இழந்த தொகையும் 1.06 மில்லியன் ரிங்கெட்டில் இருந்து கடந்த ஆண்டு 1.48 மில்லியன் ரிங்கெட்டாக உயர்வு கண்டது. இவ்வேளையில் மலாக்காவில் 2022 முதல் கடந்த ஆண்டு வரை தொலைபேசி அழைப்பு மோசடி, இணைய ஷாப்பிங், காதல் பாசல் மோசடிகள், இல்லாத முதலீடுகள், போலி வேலை வாய்ப்புகள், ஆள் மாறாட்ட மோசடி ஆகியவை பரவலாக பதிவான குற்றங்கள் என்றார் அவர். என்ற போதிலும் முந்தைய ஆண்டை விட கடந்த ஆண்டின் முதல் 9 மாதங்களில் பதிவான மோசடி சம்பவங்களின் எண்ணிக்கை சரிவு கண்டு 850 மட்டுமே பதிவாகியது. ஏற்பட்ட மொத்த இழப்பும் சரிந்து கடந்த ஆண்டு 30.7 மில்லியன் ரிங்கேட்டாக பதிவாகியது. இதே ஓராண்டுக்கு முன் 38.6 மில்லியன் ரிங்கேட் இழப்பு ஏற்பட்டதாக இஸ்வான் தெரிவித்தார். PKR கட்சியின் இரு உயர்மட்ட பதவிகளுக்கான தேர்தல் குறித்து முடிவெடுப்பதை கட்சியிடமே விட்டுவிடுவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். கட்சி ஜனநாயகத்தை மதிப்பவன் என்ற வகையில் அவ்விஷயத்தில் நான் தலையிடவில்லை. போட்டி வேண்டுமா வேண்டாமா என்பதை கட்சியே முடிவு செய்யட்டும் என்றார் அவர். வரும் கட்சி தேர்தலில் தலைவர், துணைத் தலைவர் பதவியில் போட்டியிடப்படாது என PKR கட்சியின் அனைத்துலக விவகாரங்களுக்கான பொறுப்பாளர் டத்தோஸ்ரீ ஷம்சுல் இஸ்கண்டார் மொஹமட் அக்கீன் முன்னதாக கோடி காட்டியிருந்தார். தற்போது அன்வார் தலைவராகவும் பொருளாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி துணைத் தலைவராகவும் உள்ளனர். PKR கட்சியின் மத்திய செயலவை உள்ளிட்ட முக்கிய பொறுப்புகளுக்கான தேர்தல் மே 24ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பஹாங் குவாந்தான் தஞ்சோங் லும்போர் பாலம் அருகே உள்ள ஆற்றங்கரையில் பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்தில் சந்தேக நபர் கைதாகியுள்ளார். வீடற்றவரான 53 வயது ஆடவர் இன்று அதிகாலை குவாலத்திருங்கானுவில் உள்ள ஒரு வீட்டில் கைதானார். அது அவரது குடும்ப உறுப்பினரின் வீடாகும். பொதுமக்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அவ்வாடவர் இருக்கும் இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. சந்தேக நபரிடம் இருந்து ஒரு மோதிரம், ரொக்க பணம், ஆடைகள் மற்றும் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதையடுத்து அப்பெண்ணின் படுகொலை சம்பவத்தை தீர்க்க முடியும் என குவாந்தான் போலீஸ் தலைவர் ACP Wan Mohamad Zahari Wan Busu அறிக்கையொன்றில் கூறினார். கொலை குற்றம் தொடர்பில் அவரை தடுத்து வைத்து விசாரிக்க இன்று நீதிமன்ற ஆணை பெறப்படவிருக்கின்றது.
கேஷ் ஆன் டெலிவரி வியாபாரியான 37 வயது நோர் ஷமீரா ஜைனால் சந்தேக நபர் ஆர்டர் செய்திருந்த நெத்திலி சம்பளை கொடுப்பதற்காக புதன்கிழமை இரவு சென்றவர் வீடு திரும்பவில்லை. மறுநாள் காலை ஆற்றங்கரையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டார். சோதனையில் அப்பெண்ணின் உடலில் காயத்தழும்புகள் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. பேரா தைப்பிங் லேக் கார்டன்ஸ் பூங்கா 140 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மேலும் ஒரு மரத்தை இழந்திருக்கிறது. மலாயில் போக்கோ ஹூஜான் ஊஜான் என்று அழைக்கப்படும் அல்பிசியா வகை மலை மரம் நேற்று பிற்பகல் 2 மணிக்கு வேரோடு சாய்ந்தது. சுமார் 17 மீட்டர் உயரம் கொண்ட அம்மரம் நேற்று பலத்த காற்றுக்கு மத்தியில் பெய்த கனமழையில் விழுந்தது. மரம் ஒரு நிலையான விதான அமைப்புடன் நல்ல ஆரோக்கியத்துடனேயே இருந்தது. இருப்பினும் காற்றின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அதன் பிரதான கிளைகள் சாலை மற்றும் ஏரியை நோக்கி சாய்ந்தன. அதன் வேர்கள் நடைபாதை சாலைக்கு அருகாமையில் இருப்பது அதன் உறுதித்தன்மையை பலவீனப்படுத்தியிருக்கலாம். பல வேர்கள் துண்டிக்கப்பட்டுள்ளதே அதற்கு சான்று என தைப்பிங் நகராண்மை கழக தலைவர் கைருல் அமீர் மொஹமட் ஜுபீர் கூறினார். அடுத்த கட்ட நடவடிக்கையை தீர்மானிப்பதற்கு முன்னர் நியமிக்கப்பட்ட மரப்பலகையாளர்களிடம் இருந்து முழுமையான அறிக்கைக்காக தாங்கள் காத்திருப்பதாக அவர் கூறினார். மரம் விழுந்திருப்பதால் தைப்பிங் மக்களிடையே புகழ்பெற்ற ரெயின் ட்ரீ வாக் தனது முக்கிய அடையாளங்களில் ஒன்றை இழந்துள்ளது. இந்த ரெயின் ட்ரீ வாக் ஏரியின் மீது வளைந்து அழகிய மற்றும் வரலாற்று நிலப்பரப்பை உருவாக்கும் நூறாண்டு பழமையான மரங்களுக்கு பெயர் பெற்றதாகும். 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 1 அன்று பலவீனமான கட்டமைப்பு மற்றும் நங்கூர வேர்கள் காரணமாக மலை மரங்களில் ஒன்று அதிகாரப்பூர்வமாக மடிந்து போனதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் 2023 பிப்ரவரி 23 அன்று பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழையை தொடர்ந்து 137 ஆண்டுகள் பழமையான மலை மரம் விழுந்தது குறிப்பிடத்தக்கது.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Selangor Global Bollywood Bazaar and Viral Food Festival 26 பிப்ரவரியிலிருந்து 2 March வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், குனாஃபா, கோலி சோடா, சீஸ் நாச்சோஸ், ஹோல்சேல் விலையில் கோலிவுட், பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என 80% வரை டிஸ்கவுண்டட் விலையில் Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். Big sale, big discount.
Selangor Sepang Kota Warisan எனும் இடத்தில் சாலையோரம் அவித்த மற்றும் வாட்டிய சோளங்களை விற்கும் லாய்க்கார குடும்பம் இழிவான வார்த்தைகளை பயன்படுத்தி இந்தியர்களுக்கு சோளம் கிடையாது என அறிவிப்பு அட்டையை வைத்திருப்பதாக வெளியான வீடியோ வைரலானது. சாரி, இனி ஜாகுங் தியாடஜுவால் சம ஒரங்கிலிங் என்ற இனத்துவேச வார்த்தை அந்த அட்டையில் இடம்பெற்றிருக்கிறது.
அது அவ்வழியாக சென்ற ஓர் இந்திய பெண்ணின் கண்ணில் பட அவரும் அந்த வியாபாரியை நெருங்கி நியாயம் கேட்டிருக்கிறார். ஆனால் அந்த உரிமையாளரோ அப்பெண்ணிடம் சற்று மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டுள்ளார். பின்னர் மீண்டும் வீடியோ எடுக்க முற்பட்ட போது வியாபாரியின் மனைவி அந்த அறிவிப்பு அட்டையை எடுத்து பின்பக்கமாக சென்றிருக்கிறார். ஹாலிடே இன் ஹோட்டல் எதிர்ப்புறம் உள்ள அந்த அங்காடி கடைக்கு பல்லின மக்களும் வந்து சென்றாலும் சர்ச்சைக்குரிய அந்த அறிவிப்பு குறித்து இதுவரை யாரும் கேட்டார்களா என தெரியவில்லை. இவ்வேளையில் அந்த வீடியோ தொடர்பாக போலீஸ் புகார் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார்கள்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின் ஆரம்பம்.